ஹலோ வணக்கம் வீவர்ஸ், வடிவுடையம்மன் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துட்டு நம்ம வடிவுடையம்மன் சேனலுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு வந்து மிக முக்கியமான பதிவு. அதாவது கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிறாங்க, இல்லை லவ்வர்ஸ் சண்டையை போ போட்டுக்கிறாங்க அப்படின்னும் போது இவங்கெல்லாம் குயிக்காக சேரத்துக்கு, அதாவது பக்கத்தில் இருந்தாங்கன்னா இந்த ஒரு தண்ணியில் ஜபம் பண்ணி இந்த தண்ணியை கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக் ஒரு வாட்டர் பாட்டிலில் கூட இந்த மந்திரத்தை சொல்லி அவங்களுக்கு குடிக்கும்போதோ இல்லை ஒரு ஜூஸாக குடிக்கும்போது கூட ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடுவாங்க. அந்த கோபம் வந்து அப்படியே தணிஞ்சிரும், ஒரு முப்பது நிமிஷத்தில் தணிஞ்சிரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மந்திரம். ரெண்டாவது, இதை போஜ் பத்திராலையும் எழுதி நீங்கள் உங்கள் கழுத்தில் ரக்ஷையாகவும் போட்டுக்கலாம். கணவன் மனைவி, காதலன் காதலி, இல்லை சண்டை வந்து பிரிஞ்சிட்டாங்க, உடனே சமாதானம் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான வசியம் இது. இல்லை ஒரு சொம்புல, ஒரு செப்பு சொம்புல கூட தண்ணி வாங்கி அதை ஜெபிச்சு கூட ஒரு ஆள் காட்டி விரல் வச்சு நீங்கள் ஜெபிச்சு அவருடைய பேரை சொல்லி, இல்லை காதலி காதல்னா அவங்களுடைய பேரை சொல்லி அந்த ஆள் காட்டி விரலை வச்சு பதினஞ்சு நிமிஷம் மந்திரம் சொன்னால் கூட போகிறோம். அந்த கோபம் தணிஞ்சு எங்கே இருந்தாலும் உங்ககிட்ட வந்துருவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருந்தாங்க, கோபத்தோடு இருக்காங்கன்னா இந்த தண்ணியோ இல்லை ஜூஸ்லேயோ மந்திரிச்சு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வசியமாவாங்க. மந்திரம் சொல்லும்போது நடுவில் அவங்களுடைய பேரையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து மோகினியினுடைய மந்திரம். ஓம் க்ளீம் நமோ மோக மோகினி வசியம் ஆக வேண்டியனுடைய பெயர் எடுத்துக்கோங்க. எழுதிட்டு மம வசம் குரு குரு ஸ்வாஹா. இன்னொரு வாட்டி மந்திரம் சொல்றேன். ஓம் க்ளீம் நமோ மோக மோகினி வசியம் பெயர் மம வசம் குரு குரு ஸ்வாஹா. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சொல்லுங்க, இல்லை ஒரு ஆயிரத்தி எட்டு வாட்டி சொல்லுங்க. அந்த தண்ணியில கை வச்சு சொல்லிட்டு அந்த சம்மந்தப்பட்ட யார் வசியமாகணும் அவங்களுக்கு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வசியமாவாங்க. முடிஞ்சால் அதில் ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஏலக்காய் கிராம்பு போட்டு பச்சை கற்பூரமும் போட்டு கொடுக்கும்போது இன்னும் பவராக வேலை செய்யும் அந்த தண்ணி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.